அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் சிம்பிளிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு மெத்தட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு ரெண்டு மெத்தடில் ரூட் சம் வந்தால் எப்படி போடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். இது வந்து இன்னொரு மெத்தட். ஓகேவா? இந்த மெத்தட் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கொஷின். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷினை நல்லா போட்டு பார்த்து சால்வ் பண்ணி வச்சிருந்தாலே போதும். அதுதான் மேக்ஸிமம் அவங்க ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று அதே டேட்டாவே வரும், இல்லை டேட்டா மட்டும் மாற்றி மெத்தட் அப்படியே கேட்டுருவாங்க. ஓகேவா? அதே மாதிரி அடிக்கடி அவங்க கேட்கப்பட்டதில் இந்த மெத்தடும் ஒன்று உண்டு. சரிங்களா? இந்த மெத்தடு அவங்க அடிக்கடி கேட்குறாங்க. சரி, இப்போ இந்த மெத்தடை பார்க்கும்போது one plus one by one plus one by one plus one by nine அப்படின்னு இருக்கு. இதை பார்த்தோன்னே நமக்கு என்னடா இது one plus one plus one பிளஸ்னு by by பைன்னு கொடுத்துருக்காங்க, இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு. இது ரொம்ப ஈஸி தான். ஒரு மூணு நாலு ஸ்டெப்பில் இதுக்கான ஆன்சர் கிடைச்சிரும். ப்ராப்பராக போட்டாலே ஆன்சர் கிடைச்சிரும். எப்படி அப்படிங்கிறது சொல்கிறேன். இதில் ரெண்டு ரூல் வரும். அந்த ரூலும் நம்ம கரெக்டாக பார்த்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி எந்த சம் மெத்தடில் வந்தாலும் நீங்கள் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். இப்படி one plus one by one plus one by one plus one by nine அப்படின்னு போட்டு இதோட நிப்பாட்டிட்டாங்க சம்மு. இதோட சம்மு கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா அது ஒரு மெத்தட். ஒருவேளை இது கம்ப்ளீட் ஆகாம இதுக்கு அடுத்ததும் கீழே ஒன் பிளஸ் ஒன், அதாவது இதுக்கு கீழே ஒரு பை போட்டு ஒன் பிளஸ் ஒன் பை நயன்னு போட்டு ஒரு இன்ஃபினிட்டி போட்டிருந்தாங்கன்னா, இல்லை ஒரு புள்ளி வச்சு இன்ஃபினிட்டி போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? இதே மாதிரி one plus one by nine one plus one by nine போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அது கம்ப்ளீட்டே ஆகலைன்னு அர்த்தம். அப்படி கம்ப்ளீட்டே ஆகாம இன்ஃபினிட்டி அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அது வேற மெத்தட்ல இருந்து சம்ம சால்வ் பண்ணணும். ஆனா எதுவுமே கொடுக்காம இந்த ஒன் பிளஸ் ஒன் பை நைனோட இந்த சம் முடிஞ்சிட்டு அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்கன்னா அது வேற டைப்பு. இந்த ஒன் பிளஸ் ஒன் பை நைனுக்கு கீழே அவங்க எதுவுமே கொடுக்கல. அப்ப இந்த ஒன் பிளஸ் ஒன் பை நைனோட சம் முடிஞ்சிட்டு அப்ப இந்த சம்மை தான் நம்ம சால்வ் பண்ண போறோம்னா அது ஒரு மெத்தடு. இதே இந்த ஒன் பிளஸ் ஒன் பை நைனுக்கு கீழே இன்னொரு ஒன் பிளஸ் போட்டு இதுக்கு கீழே ஒரு ஒரு ஒன் பை போட்டு ஒரு இன்ஃபினிட்டி போட்டிருந்தாங்கன்னா இதே மாதிரி one plus one by nine one plus one by nine போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல இன்ஃபினிட்டிலாம் கிடையாது. அப்ப one plus one by nine அப்படிங்கிறதோட சம்மு முடிஞ்சிட்டு இதோட முடிஞ்சிட்டு அப்ப இந்த மெத்தட் வந்தா எப்படி போகும், எப்படி சம் சால்வ் பண்றோம் அப்படிங்கிறத இதுல பார்க்க போறோம். ஓகேவா? சரி, இதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த கடைசியில இருந்து தான் வரணும். எப்பொழுதுமே ஒரு சம்மை சால்வ் பண்றோம்னா அதோடைய டெப்தா அது உள்ள கடைசியா எது உள்ள இருக்கோ அதுல இருந்து தான் வெளியில வரணும். நான் அதை தான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன். இது வந்து ஒரு வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க இங்க இருக்கீங்க, இங்க இருந்து என்ட்ரன்ஸை தாண்டி இப்படி வெளில போகணும் அப்படின்னா இங்க இருந்து ஒண்ணு ஒன்னா சால்வ் பண்ணி தான் வெளில போகணும். ஸோ உள்ள இருக்கிறதுன்னு அர்த்தம். உள்ளன்னா கடைசியா one plus one by one plus one by one plus one by nine இங்கே தான் கடைசியா நிக்குது. அப்ப இங்க இருந்து ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணணும். சரிங்களா? அப்போ ரூல் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த ஒன் பை நைன் கம்ப்ளீட் ஆயிட்டுனா அது ஒரு மெத்தடு. இதே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு, இன்ஃபினிட்டி போட்டாங்கன்னா அது கண்டினியூ ஆகிட்டே இருக்குன்னா அது வேற மெத்தட். சரி, இப்போ இந்த மெத்தட் இருந்தா எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. இப்போ one plus one by nine அப்படிங்கிற இதை ஃபர்ஸ்ட் நம்ம சால்வ் பண்ணுவோம். ஏன்னா இதுதான் கடைசியா இருக்கிறது. இது மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல இருக்கு, அதாவது கலப்பு பின்னத்துல இருக்கு.
கரெக்டா? இது கலப்பு பின்னத்துல இருக்கு, மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். One plus one by nine அப்படின்னு இருக்கு. இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? Mixed fraction. இதை ஃபிராக்ஷனா மாத்தணும், இதை பின்னமா மாத்தணும். பின்னம்னா என்ன அர்த்தம்? கலப்பு பின்னத்தை பின்னமா மாத்தணும்னா இந்த பேட்டர்ன்ல இல்லாம இந்த பேட்டர்ன்ல இருக்கும். இப்படி ஒன் பை நைன் அப்படிங்கிற இந்த பேட்டர்ன்ல இருந்தா அதுக்கு பேரு பின்னம். கலப்பு பின்னம்னா இந்த பேட்டர்ன்ல one plus one by nine அப்படின்னு இருந்தா இதுக்கு பேரு கலப்பு பின்னம். இவ்வளவுதான் வித்தியாசம். சரி, இப்போ சம்ம சால்வ் பண்ணுவோமா? இப்போ சம்ம சால்வ் பண்ணணும்னா ப்ராப்பரா நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பா பண்ணணும். எப்படி பண்ணலாம்னு பார்த்துருவோமா? கவனிங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் எழுதுறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எழுதுறேன். ஒன் பிளஸ் ஒன் பை இந்த ஒன் பிளஸ் ஒன் பை, இப்போ இங்க வந்து என்ன பண்ணணும்? இந்த மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் இதை ஃபிராக்ஷனா மாத்தணும். மிக்ஸ்டு ஃபிராக்ஷனா ஃபிராக்ஷனா மாத்தணும்னா என்ன பண்ணணும்? இங்க இருக்கிற நம்பரோட இந்த நம்பரை பெருக்கி அதோட இங்க இருக்கிற நம்பரை கூட்டி அந்த நம்பரை போட்டு அதுக்கு கீழே இந்த பைக்கு கீழே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை அப்படியே போட்டுடணும். அப்படி பார்த்தீங்கன்னா ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பது பிளஸ் ஒன்று பத்து, பத்து பை பைக்கு கீழே என்ன இருக்கு? ஒன்பது. ஓகேவா? ஒரு ஸ்டெப்பு கிளியர். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டோம்? இந்த சம்ம அப்படியே எடுத்து எழுதுறோம். ஸ்டார்டிங்ல உள்ளதெல்லாம் அப்படியே எழுதுறோம். One plus one by one plus one பைன்னு. கடைசியா ஒரு மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் வியூல இங்க இருக்கு. இந்த மிக்ஸ்டு ஃபிராக்ஷனை நம்ம ஃபிராக்ஷனா மாத்துறோம். ஃபிராக்ஷனா மாத்தணும்னா இந்த நம்பரை பெருக்கி இங்க இருக்கிற நம்பரோட கூட்டி அந்த நம்பரை கீழே போட்டு இங்க கீழே என்ன நம்பர் இருக்கிறோ அந்த நம்பரை அப்படியே இங்க போட்டுடணும். முடிஞ்சிட்டா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிளியர் போட்டீங்களா? அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப். அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்றீங்க? இதை அப்படியே எழுதுங்க. One plus one by one plus. இப்பதான் ஒரு டவுட் வரும். சார், இப்ப நீங்க மிக்சடு ஃபிராக்ஷன் இங்க இருந்துச்சு, ஓர் ஒன்பது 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 ஒன்று பத்து பத்து பை ஒன்பது இங்க போட்டீங்க. ஆனா இந்த இடத்துல இது பாக்குறதுக்கு மிக்சடு ஃபிராக்ஷன் மாதிரி இல்ல sir, one plus one by ten by nine இருக்கு. இதை என்ன சார் பண்றது? அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு வந்தா இந்த இடத்துல இன்னொரு ரூல் ஒண்ணு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். என்னன்னா, எப்பொழுதுமே ஒரு பின்னத்திற்குள் இன்னொரு பின்னம் வந்தால் அந்த பின்னத்தை தலைகீழாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் ரூல். இப்ப பாருங்களேன், இப்போ ஒன் பை அப்படிங்கிறதே ஒரு பின்னம் தான். அந்த ஒன் பைக்கு உள்ள டென் பை நைன் இன்னொரு பின்னம் இருக்கு. பின்னத்திற்குள் இன்னொரு பின்னம் வந்தால் இங்க இருக்கிற அந்த பின்னத்தை தலைகீழாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்ப நான் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு கிளியரா புரியும். இப்ப இங்க என்ன இருக்கு? One plus one by ten by nine இருக்கு. ஆல்ரெடி ஒன் பைங்கிறதே ஒரு பின்னம், அதுக்குள்ள இந்த டென் பை நைன் வேற ஒண்ணு இருக்கு. அப்ப பின்னத்திற்குள் இன்னொரு பின்னம் இருந்தால் இங்க என்ன பண்ணணும்னா இந்த டென் பை நைன் அப்படியே மேல போய் தலைகீழாக மாறும். இந்த ten by nine nine by ten அப்படின்னு தலைகீழாக மாத்தி போட்டுறணும். இப்ப அந்த டென் பை நைன் இருக்கா, அப்ப இங்க நைன் பை டென். ஓகேவா? இப்ப பாருங்களேன், இந்த ஸ்டெப்பை கிளியர் பண்ணோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு மிக்ஸ்டு ஃபிராக்ஷன் வியூல வந்துட்டு இப்ப நம்ம அடுத்த ஸ்டெப்பை ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? இதுல இன்னொரு ரூலும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பின்னத்திற்குள் பின்னம் இருக்கும் பொழுது கீழே இருக்கிற அந்த பின்னத்தை நீங்க மேல கொண்டு போய் தலைகீழாக மாத்தும் போது பத்து பை ஒன்பது ஒன்பது பை பத்தா மாறிடும். இது ஓகே. இந்த இடத்துல ஒண்ணு இருக்குல்ல, அது சும்மா அப்படியே இந்த பின்னத்தை தூக்கி அப்படியே தலைகீழா போடக்கூடாது. இப்ப இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரோட இந்த பின்னம் மேல போகும்போது இந்த பின்னத்துக்கு கீழே இருக்குல்ல அந்த நம்பரை இதோட பெருக்கிட்டு அதை மேல போட்டுட்டு தான் கீழே இருக்கிற நம்பரை அப்படியே போடணும்.
ஒருவேளை இந்த இடத்துல இப்ப ரெண்டு இருக்கு, ஒன்னு இல்லாம. அப்போ இந்த பத்து பை ஒன்பதை நான் மேல கொண்டு போய் தலைகீழா மாத்தும் போது இந்த ஒன்பதுங்கிற நம்பர் இந்த ரெண்டோட பெருக்கி பதினெட்டு பை இங்க இருக்கிற பத்தை அப்படியே போட்டுருங்க. அவ்வளவுதான், பதினெட்டு பை பத்துன்னு மாறி இருக்கும். அப்போ சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? பின்னத்திற்குள் பின்னம் இருந்தால் அந்த கீழே இருக்கிற அந்த பின்னத்தை மேலே எடுத்துட்டு போய் தலைகீழாக மாத்தி அது ஒரு மிக்சடு பிராக்ஷன் வியூல மாத்திரணும். அப்படி கீழே இருக்கிறத மேலே கொண்டு போகும்போது இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த பத்து பை ஒன்பதை மேலே கொண்டு போகும்போது தலைகீழா மாறும்போது நைன் பை டென்னு மாறுதுல, இந்த நைன் பை டென்னோட அந்த நைனுக்கு முன்னாடி இங்க என்ன நம்பர் இருக்கோ அதோட பெருக்கி தான் இந்த நம்பரை போட்டு அதுக்கு கீழே இங்க இருக்கிற நம்பரை போடணும். இங்க ஒன்னு இருக்கிறதுனால ஓர் ஒன்பது ஒன்பது, அதனால ஒன்பது பை பத்துன்னு போடுறேன் தலைகீழா மாத்தி. இதை ரெண்டு இருந்தா ஒன்பது ரெண்டு பதினெட்டு, அப்ப பதினெட்டு பை பத்துன்னு போட்டிருப்பேன். இவ்வளவுதான். ஓகேவா? சோ இப்ப பின்னத்திற்குள் பின்னம் வந்ததால் பின்னத்தை தலைகீழாக மாற்றி அதை நான் பிராக்ஷன் மிக்சடு பிராக்ஷன் வியூக்கு வந்துட்டு இப்ப ஈஸியா சால்வ் பண்ணிடலாமா? மூணாவது step one plus one by. இப்போ மிக்சடு பிராக்ஷன்ல இருந்தா என்ன சொல்லியிருக்கேன்? குறுக்கு பெருக்கல் பிளஸ் பிராக்ஷனா மாத்தணும். ஒரு பத்து பத்து, பத்து பிளஸ் ஒன்பது பத்தொன்பது, பத்தொன்பது பை பத்து. மூணாவது ஸ்டெப் கிளியர். இப்ப நாலாவது ஸ்டெப். இப்போ திரும்ப என்னாச்சு? இந்த வியூவுக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி நம்ம இத இந்த வியூல இருந்ததை தான் என்ன பண்ணோம், பின்னத்துக்குள் பின்னம் இருந்ததை மிக்சடு பிராக்ஷனா மாத்தணும். இப்ப இந்த ஸ்டெப் நம்ம கிளியர் பண்ணும்போது திரும்ப இந்த வியூல இருக்கு. அப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? கீழே பின்னத்திற்குள் இன்னொரு பின்னம் இருந்தால் இந்த பின்னத்தை மேலே எடுத்துட்டு போய் தலைகீழாக மாற்ற வேண்டும். அப்படி தலைகீழாக மாத்தும் போது இந்த பத்தொன்பது பை பத்து மேலே போனா பத்து பை பத்தொன்பதுன்னு மாறிடும். அப்படி இந்த மேலே போற நம்பர்ல இந்த நம்பர் மேல என்ன நம்பர் இருக்கோ அதோட மேல பெருக்கி போட்டுட்டு தான் கீழே இருக்கிற நம்பர் எடுத்து எழுதணும். அப்போ இந்த ஸ்டெப் என்ன ஆகும்? ஒன் பிளஸ் பத்தொன்பது பை பத்து மேல போனா பத்து பை பத்தொன்பதுன்னு மாறிடும். ஏன்னா இங்க ஒன்னு தான் இருக்கு, பத்தோட எதை ஒன்னோட எதை பெருக்கினாலும் அதே நம்பர். அப்ப அந்த பத்தொன்பது பை பத்து மேல போகும்போது என்னவா மாறிடுது? பத்து பை பத்தொன்பதா தலைகீழா மாறிடும். சரியா? கிளியர். இப்போ அஞ்சாவது ஸ்டெப்ல ஆன்சர் வந்துடும். என்ன இப்போ என்ன ஆயிருச்சு? மிக்ஸ்டு பிராக்ஷன் வியூக்கு வந்துட்டு. இப்போ அது ஈஸியா பிராக்ஷனை மாத்த தெரியல உங்களுக்கு. என்னவா மாத்த போறீங்க? ஓர் பத்தொன்பது பத்தொன்பது, பத்தொன்பது பிளஸ் பத்து எத்தனை? இருபத்தி ஒன்பது. கீழே இருக்கிற பகுதியில் இருக்கிற நம்பர் அப்படியே எடுத்து எழுதுங்க, இருபத்தி ஒன்பது பை பத்தொன்பது. இதுதான் ஆன்சர். ஏன்னா இதுக்கு மேல இதை மாற்ற முடியாது. ஆன்சர் நமக்கு ஃபைனலா வந்துட்டு இதுதான் ஆன்சர். இதுக்கு வந்து ஷார்ட்கட் இருக்கலாம், நீ கண்டிப்பா பார்த்துருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த சம் தெரியாதவங்களுக்கு இதுல ஏதாவது நீங்க கத்துக்குப்பீங்க அப்படிங்கிறதுனால இவ்வளோ ஸ்டெப் ஸ்டெப்பா நான் சொல்றேன். ஓகேவா? நான் அதோட நோக்கம் அதுதான், புரிதலை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ என்ன சொல்லியிருக்கேன் இன்னொரு டைம் தெளிவா சொல்றேன், பாத்துருங்க. இப்போ one plus one by one plus one by one plus one by நைன்ங்கிறது சம்மு. இந்த ஒன் பிளஸ் நைனுக்கு அடுத்தது இன்னொரு ஒன் பிளஸ் போட்டு இன்னொரு ஒன் பை போட்டு இந்த நைனுக்கு பதில் இன்ஃபினிட்டி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது போய்கிட்டே இருக்குன்னு அர்த்தம், அது வேற மெத்தட். ஆனா இங்க one plus one by nine போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, இது வேற மெத்தட். இந்த மெத்தட்ல இருந்தா என்ன பண்ணணும்? இந்த கடைசியில இருக்கிற மிக்சடு பிராக்ஷனை ஒன்னு ஒன்னா பிராக்ஷனா மாத்தி மாத்தி சால்வ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஓகே, இப்போ first step one plus one by one plus one by இந்த மிக்சடு பிராக்ஷனை ஓர் ஒன்பது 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 ஒன்று பத்து பத்து பை ஒன்பதுன்னு எடுத்து எழுதிட்டேன். அப்போ ஒன் பை இங்க இருக்கிற ஒன் பைக்கு கீழே இதை மிக்சடு பிராக்ஷனை சால்வ் பண்ணா பத்து பை ஒன்பதுன்னு வந்துட்டு.
அப்ப மிக்சடு ஃபிராக்ஷன் இப்ப எப்படி மாறிட்டு, பின்னத்திற்குள் இன்னொரு பின்னம் வர்ற முறையில மாறிட்டு. பின்னத்துல பின்னம்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒன் பை டூன்னு இருக்குன்னா அது பின்னன்னு அர்த்தம். ஓகேவா? இதே மிக்சடு ஃபிராக்ஷனை கலப்பு பின்னம் என்ன அர்த்தம்? ஒன் ஒன் பை டூ இந்த மெத்தட்ல இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் கலப்பு பின்னம். இதான் வித்தியாசம். இப்போ one plus one by ten by nine ஃபார்மட்டா மாறிட்டு. இப்போ மிக்சடு ஃபிராக்ஷன்ல இருந்தா ஈஸியா நம்ம போட்டுருவோம். ஆனா இது என்னது இது அப்படின்னு டவுட் வந்தா என்ன வரணும்? ஒரு பின்னத்திற்குள் இன்னொரு பின்னம் வந்தால் கீழே இருக்கிற பின்னத்தை மேல கொண்டு போய் தலைகீழா மாத்தணும். தலைகீழா மாறும் பொழுது அந்த நம்பர் இங்க என்ன இருக்கோ அந்த நம்பருடன் இங்க கீழே இருக்கிற நம்பரை பெருக்கி மேல போட்டுட்டு தான் கீழே போடணும். அப்ப கீழே இருக்கிற நம்பர் என்னாச்சு? இந்த பின்னத்திற்குள் பின்னம் இருப்பதால் இந்த பத்து பை ஒன்பதை மேல கொண்டு போகும்போது ஒன்பது பை பத்தா மாறிடும். அப்ப one plus one by one plus ஒன்பது பை பத்துன்னு மாறிட்டு. அப்ப இப்ப மிக்சடு ஃபிராக்ஷனுக்கு வந்துட்டு, இப்ப மிக்சடு ஃபிராக்ஷன் இருக்கிறதுனால அடுத்த step one plus one by ஒரு பத்து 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 பிளஸ் பத்தொன்பது ஒன்பது பத்தொன்பது பை பத்து. இப்ப இந்த மெத்தட் வந்துட்டு. அப்ப ரெண்டு விஷயம் மாறி மாறி வரும். ஒண்ணு, இவங்க இந்த மெத்தட்ல கொடுத்துருக்காங்க, இந்த மிக்சடு ஃபிராக்ஷன் நீங்க சால்வ் பண்ணா பின்னத்திற்குள் பின்னமா அப்படிங்கிற மெத்தட் மாறும். அந்த பின்னத்திற்குள் பின்னங்கிற மெத்தடை தலைகீழா மாத்துனீங்கன்னா அது ஃபிராக்ஷனா மாறும், அது மிக்சடு ஃபிராக்ஷனா மாறிடும். அந்த மிக்சடு ஃபிராக்ஷனை நீங்க திரும்ப கூட்டி போட்டீங்கன்னா அது பின்னத்திற்குள் பின்னங்கிற கான்செப்ட் மாறிடும். திரும்ப அதை நீங்க வந்து மிக்சடு ஃபிராக்ஷனா மாத்துறீங்க. இது மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பை மாத்தும் போது கடைசியா அது மிக்சடு ஃபிராக்ஷனுக்கே வராம சால்வ் ஆயிடும். இப்படி சால்வ் சால்வ் ஆயிடுச்சுன்னா இதுதான் ஆன்சர். ஓகேவா? இதுதான் இதுக்கான ஸ்டெப். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த மெத்தட் புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க சொல்லிருங்க. நான் அடுத்தடுத்து இன்னொரு மெத்தடில் நம்ம ஒரு சம்மும் பார்க்கலாம். ஓகேவா? நன்றி.